நமச்சிவாய அடியவர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு மார்கழி மாதம் ஐந்தாவது நாள். இன்றைக்கு நாம் பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவையினுடைய ஐந்தாவது பாசுரம் என்ன, திருவெம்பாவையினுடைய ஐந்தாவது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்றைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல திருப்பாவையினுடைய ஐந்தாவது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மாயனை மன்னுவட மதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் கொடுத்திருக்கின்ற திருப்பாவையினுடைய ஐந்தாவது பாசுரம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, மாயனை அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கார். எல்லோருக்குமே தெரியும் கிருஷ்ணன் அப்படின்னா மாயன், மாய செயல்களை புரிபவன் அப்படின்னு. அதனால தான் மாயனை மண்ணு வட மதுரை மைந்தனை, மதுராபுரியில் அவதாரம் பண்ணினவர், அதனால மதுரை மைந்தனை பெருகி ஓடுகின்ற அந்த தூய்மையான நீரை கொண்ட யமுனை நதிக்கரையிலே விளையாடி மகிழ்ந்தவர் அந்த கண்ணபெருமான். அதனால தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றிய அணிவிளக்கை, ஆயர் குலத்துக்கே அவர்தான் விளக்கு போன்றவர் இல்லையா, அதனால ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனே அப்படின்னு சொல்றார். பெற்ற தாயாக இருந்தாலும் சரி, வளர்த்த தாயாக இருந்தாலும் சரி, தேவகிக்கும் யசோதா பிராட்டிக்கும் ரெண்டு பேருக்குமே பெருமை இவர் பிறந்ததுனால இல்லையா. இவர் பெற்றதுனாலே தேவகிக்கு பெருமை, வளர்த்ததுனாலே யசோதைக்கு பெருமை. அதனால தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை. தாமோதரனை அப்படின்னா தாம உதரம், தாமம் அப்படின்னா கயிறு, உதரம் அப்படின்னா வயிறு. அவரோட வயிற்றுல கயிறை கட்டி உரல்ல கட்டி போட்டுட்டாங்க யசோதா பிராட்டி, இவருடைய குறும்புத்தனம் தாங்காம. அதனால இவருக்கு தாமோதரன் அப்படிங்கிற பேரும் உண்டு. அப்பேற்பட்ட எங்கள் கண்ணனை நாம் தூய்மையா நீராடி நல்ல மனம் வீசுகின்ற மலர்களோட அவனை மனசுல இருத்தி அவனோட புகழ் பாடி அவனை வணங்கினா போதும், செஞ்ச பாவங்களும் சரி செய்கின்ற பாவங்களும் சரி தீயில போட்ட தூசு போல காணாம போயிரும்னு ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலிலே நமக்கு உணர்த்துகின்றார். அதுக்காக செய்கிற பாவத்தை எல்லாம் பண்ணிட்டு நான் இந்த பாடலை பாராயணம் பண்ணி கிருஷ்ண பரமாத்மாவை நான் வழிபாடு செஞ்சுட்டேன், என்னோட பாவமெல்லாம் போயிடும்னு நினச்சிட்டீங்க அப்படின்னா அது தவறு. எப்பொழுதுமே தூய்மையான மனத்தோடு நாம் வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலில் ஆண்டாள் நாச்சியார் சொல்லியிருக்கின்றார். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய ஐந்தாவது பதிகம். மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிறீ கடைத்திரவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய் காண் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். இது மாணிக்கவாசக பெருமான் கொடுத்திருக்கின்ற திருவெம்பாவையினுடைய ஐந்தாவது பதிகம்.
மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும்னு ஆரம்பிச்சிருக்கார். மால் அப்படின்னா திருமால். மாலரியா நான்முகனும் காணா மலையினை, திருமாலும் சரி நான்முகனாக இருக்கின்ற பிரம்மாவும் சரி ரெண்டு பேராலையும் பார்க்க முடியல. ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியைன்னு சொன்னார் இல்லையா முதல் பதிகத்திலேயே, அதைத்தான் இப்பவும் சொல்றார். திருமாலாலையும் பிரம்மாவினாலேயும் நெருங்க முடியாத அண்ணாமலையாராக இருக்கின்ற எம்பெருமான் சிவபெருமானை, என்னோட சிவபெருமான் எம் சிவபெருமான் எனக்கு தெரியுமேன்னு நம்ம சாதாரணமாக சொல்கிறோம். நமக்கும் சரி, இந்த உலகத்தில் உள்ள மற்றவர்களுக்கும் சரி, அவ்வுலகத்தில் உள்ள தேவர்களுக்கும் சரி, யாராலேயும் அவரை புரிஞ்சிக்கவே முடியாது. இந்த உலகத்தில் உள்ளவர்களுக்கும் அந்த உலகத்தில் இருக்கிறவர்களுக்கும் சரி புரிந்து கொள்ள முடியாது. அப்பேற்பட்ட சிவபெருமானை உணர்ச்சி பெருக்கோட நம்மெல்லாம் சிவசிவா அப்படின்னு அழைக்கிறோமே, அப்படி அழைச்சி நம்ம வழிபாடு பண்ணுற நேரம் இது. நீயோ இதை உணராமல் தூக்கத்தில் இருக்கிறியே, முதல்ல எழுந்து கதவை திறன்னு தோழிகள் எழுப்புறாங்க. இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.